வந்தே மாதரம் காந்தி அண்ட் சர்ச்சில் அப்படின்னு ஆர்த்தர் ஹெர்மன் ஒருத்தர் புக் எழுதியிருக்காரு. அவர் இங்கிலாந்துக்காரராக இருப்பார்னு நினைக்கிறேன். அதே புக்குடைய ஒரு அட்டைப்படம் இது. இன்னொரு அட்டைப்படம், The epic rivalry that destroyed an empire and forged our age அப்படிங்கிறது உள்ளே எழுதியிருக்காரு அந்த ஆர்த்தர் ஹெர்மன். அப்போது எம்பையருங்கிறது இங்கிலாந்து தான் எம்பையரு. கண்டிப்பாக இந்தியா எம்பையர் கிடையாதப்பா, அடிமை தேசம் அது. An epic rivalry that destroyed an empire and forged our age. அப்புறம் அதே புக்கு இந்த மாதிரி ஒரு அட்டையில் வந்திருக்கு. அதே புக்கு இந்த மாதிரி ஒரு அட்டையில் வந்திருக்கு. அதே புக்கு இந்த மாதிரி ஒரு அட்டையில் வந்திருக்கு. அதனால் காந்தி எதிர்ப்பு பாய்ஸ் மிஸ்டர் ஆளுநர் ரவி, கவர்மெண்ட் காசில் இந்த ஒரு புத்தகத்தை வாங்கி தயவுசெய்து படிங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தியாகம் பண்ணியிருக்கார், இல்லைன்னு சொல்லலை. உயிர் தூக்கம் ஊர் தியாகம் பண்ண துணிஞ்சவன் தான் துப்பாக்கி தூக்குவான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் துப்பாக்கியை தூக்குனார், மகாத்மா காந்தி அகிம்சை கையில் தூக்குனார். அவ்வளோதான், சிம்பிள். அகிம்சை வெற்றி பெற்றது. அதுதான் சரித்திரம், சரித்திரம், சரித்திரம். உங்களால் தலைகீழ நின்னாலும் அந்த சரித்திரத்தை மாற்ற முடியாது. சரிதானா? என்ன கதை விட்டாலும் உங்களால் அந்த சரித்திரத்தை மாற்றவே முடியாது. இன்றைக்கி தேதிக்கு ஒரு கருப்பு சரித்திரம் இந்தியாவில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே மே மாதத்திலிருந்து இன்றைய தேதி வரை இந்தியாவில் ஒரு கருத்து கருப்பு சரித்திரம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கருப்பு சரித்திரத்தை முடிந்தால் மாற்றுங்கள். ஆனால் உங்களுக்கு முடியாது. உங்களுக்கு எல்லாம் வேறு ஏதோ வியாதி தான் பிடிச்சிக்க தவிர, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்தது. மோடி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. அவர் காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியா முழு வளர்ச்சி அந்த நாடாக மோடி மாறிவிடும் அப்படின்ட்டு. அதில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் போகவே வேணாம். சோனியா காந்தியை கூப்பிட்டு அந்த அம்மா காலில் விழுந்து, அம்மா தாயே டுவெண்ட்டி பில்லியன் டாலர் வச்சுருக்கியாம்மா, அதை கொடுத்துருமா தாயே, கொடுத்துருமா, நம்ம இந்தியாவை வல்லரசாக்கிடுவோம்மா, தயவுசெய்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி மோடி விழுந்து கதறினார்னா போதும். <laughs> அப்படி கதற இஷ்டம் இல்லையா, அவரால் முடியலையா, சுப்பிரமணிய சாமியை கூப்பிட்டு நீங்கள் தான் ஹோம் மினிஸ்டர் அப்படின்னா அவர் ஹோம் மினிஸ்டர் ஆக்கிடணும். அப்புறம் வந்து அவர் கலக்குவார். அவர் அவர் வந்து இதாக அப்ரூவர் ஆகிடுவார் ராஜீவ்காந்தி கொலை கேஸில். நானும் அதில் சம்மந்தப்பட்டு நானும் நான் அப்ரூவர் ஆகிவிட்டேன். இன்னும் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்பது தெளிவாக சொல்லுகிறேன். அவர் இந்த நாட்டில் பிரிவினவாதமாக ஓடி போயிடும். இந்த நாட்டில் பிரிவினவாதம் ஓடி போயிடும். இந்தியா ஒற்றுமையாக இருக்கும், அது அற்புதமாக வாழும். அதனால் மிஸ்டர் ரவி அவர்களே, இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த ஆர்எஸ்எஸ் ஜோக்கர் அவர்களே, இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. சரிதானா? முடி இந்த நாட்டில் கருப்பு சத்திரம் ஒன்று எழுதப்பட்டுக்கிட்டு இருக்குது. சோனியாங்கிற ஒரு இத்தாலிக்காரி பயங்கரமான ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி அவள் பையன் பாத யாத்திரை, அன்பின் பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கார். அவர் அன்பின் பாத யாத்திரை பாத யாத்திரை போகிறாரு. குழந்தை குழந்தையா கூட்டி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு அவர். ஐயோ பாவம். அதனால் இந்த புக்கை வாங்கி படிங்க ஐயா, ஆளுநர் ஐயா அவர்களே, இந்த புக்கை வாங்கி படிங்க. ஜெய்ஹிந்த்.